இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு தான் செய்ய போகிறேன். வாழைத்தண்டை பொடியாக நறுக்கி நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு கைப்பிடி கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி சிறுபருப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு குழையக்கூடாது, அப்படியே முழுசாக இருக்கணும். ஒரு சின்ன துண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், கால் கப்பு தேங்காய் துருவல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணியில் வாழைத்தண்டை வேக போடுறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு அதிலே சேர்த்து வேக போடுறேன்.
இப்போது தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் இது வேகட்டும். வந்துருச்சு, ஒரு கொதி வரட்டும்.
வாழைத்தண்டு வெந்துருச்சு. இப்போ பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த நேரத்தில் அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துருக்கேன். அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. இது வரைக்கும் உப்பு போடல நான். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தாளித்து கொட்டிடலாம்.
நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கிறேன். வேண்டான்றவங்க கடலை எண்ணெயில் கூட தாளிச்சிக்கலாம்.
கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலத்துக்கு நிறைய நீர்க்காய்கள் சேர்த்துக்கணும். கூட்டுன்றதுனால சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.